இந்திய சுதந்திரத்திற்காக போராடி மற்றவர்களையும் போராட வைத்த முஃப்தி இனாயத் அகமது பற்றி உங்களுக்கு தெரியுமா? தேடி வந்த முன்சீப் என்ற பதவியை உதறி தள்ளிவிட்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர் முஃப்தி இனாயத் அகமது. யூபிஎல் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த இவர் நிகழ்த்திய தீப்பொறி பறக்கும் சொற்பொழிவுகள் மக்களுக்கு விடுதலை உணர்வை ஊட்டின. இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கில அரசு இவரை கைது செய்தது. இவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. நீங்கள் புரட்சி செய்தது உண்மையா என்று நீதிபதி இவரிடம் கேட்டார். ஆம், அடிமை விலங்கை உடைத்தெறிய புரட்சி செய்வது என்னுடைய கடமை என்று உணர்ந்து கொண்டேன், புரட்சி செய்தேன் என்று முஃப்தி இனாயத் அகமது துணிச்சலுடன் பதிலளித்தார். இவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இந்திய சுதந்திர போரில் இஸ்லாமியர்களின் தியாகத்தை நீங்கள் மறைக்க நினைக்கலாம், நாங்கள் மறக்க மாட்டோம்.